மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி பெறுவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இல்லை, அதான் இது தமிழர்கள் வந்து யாரும் மருத்துவத்துக்கு வரக்கூடாதுங்கிறத தவிர வேறு இதில் ஒரு பெரிய நோக்கம் இல்லை. இப்போ நீங்கள் நீட்லேருந்தே நம்ம விலக்கு பெற்றிருக்கணும். ஒரு தேர்வின் மூலமாக வந்து ஒரு தகுதியை உயர்த்திட முடியும் அப்படின்னு சிந்திக்கிறதே எவ்வளவு தப்பானதுன்னு நீங்கள் பார்க்கணும். இதில் அதில் சரி நீட்டை கொண்டு வந்துட்டாங்க, அதிலிருந்து விலக்கு பெற முடியல தமிழ்நாடு அரசால். குறைஞ்சபட்சம் தேர்வு மையமாவது தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கணும். இப்போ நீங்கள் நம்மளை எப்படி திட்டமிட்டு வஞ்சித்து அவமதிக்கிறாங்கங்கிறத நீங்கள் பார்க்கணும். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இடம் இல்லைன்றாங்க, அணு உலைக்கு இடம் இருக்குது, நீட்டினூருக்கு இடம் இருக்குது, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கலாம் இடம் இருக்குது, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இடம் இல்லையா? இவ்வளோ பெரிய மாநிலத்தில் எத்தனை கல்லூரி எல்லாமே கோடை விடுமுறை வந்துருச்சு. இந்த கல்லூரிகளில் ஒரு தேர்வு மையம் போட முடியாது. கேரளாவில் எழுது, ராஜஸ்தான் எழுதுனா உளவியலாகவே எங்கள் பிள்ளைய தோற்றுருவாங்கல்ல. நீ உங்கள் வீட்டில் இருக்கிற சுதந்திரம் இன்னொருத்தர் வீட்டில் எப்படி இருக்கும்? நான் அங்கேருந்து போகணும், ரெண்டு நாள் பயணம், அங்கே போய் அஞ்சு நாள் தங்கணும், அங்கே போய் எங்கே அறை எடுத்து தங்குவாங்க, அது படிக்கிறதுக்கான வசதி இருக்கா? தேர்வு என்பது எவ்வளவு நிம்மதியாக என்ன மனநிலையில் எழுத வேண்டிய ஒன்று. நீங்கள் இருந்து கேரளாவா ராஜஸ்தானில் என் பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? அண்மையில் அங்கே மணல் புயல் வந்து பல பேர் இறந்துருக்காங்க. இப்போ அங்கே போனால் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு? அவன் இந்திக்காரன் வந்து இந்தி மா பேசுகிற மாநிலம் தவிர மீதி எல்லாம் விரட்டி விட மாட்டான்னு இருக்குது. அப்போ இது நீங்கள் வராத தொள்ளாயிரம் இடத்துக்கு மேலே இடம் இருக்குது, இதை இட்டு நிரப்ப போகிறது யார்? எங்கள் பிள்ளைகள் இல்லை. அப்போ இது வந்து என் பிள்ளை வந்து மருத்துவம் படிக்கணும், உங்கள் பிள்ளை மருத்துவம் படிக்கணும் இல்லை, என் மண்ணுக்கு ஒரு மருத்துவர்கள் தேவைப்படுது இல்லை. இது ஒரு சமூக பிரச்சனை இது. அப்போ நீங்கள் என் என் இடத்த என் என் மக்களின் காசில் என் பிள்ளைகள் படிக்கிறதுக்காக கட்டப்பட்ட கல்லூரியில் யார் யாரோ வந்து படிப்பாங்கன்னா மற்ற மாநிலம் எதுக்கு அது? ஏன்னா அவனுக்கு லாபம். ஏன்னா இந்தியாவிலே இருபத்தி நாலு கல்லூரி இருக்கிற மாநிலம் இங்கே தான் இருக்குது. அப்போ வட இந்திய மாணவர்கள் படிப்பான். அவன் எனக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு வைத்தியம் பார்ப்பானா? இல்லை எனக்கு பார்ப்பானா? யாருக்கு வந்து வைத்தியம் பார்ப்பான் அவன்? அப்போ ஒரு மருத்துவம் இருக்காது, விவசாயம் இருக்காது, கல்வி இருக்காது, நீர் இருக்காது. அப்படின்னா என்ன? ஆனாலும் இந்த அரசுகள் சொல்லும் மக்கள் நல்லாட்சி கொடுத்தோம், மக்கள் நலனுக்காக ஆட்சி செய்தோம். இது என்ன நலன் இருக்குது? விவசாயி வீதிக்கு வந்துட்டான், ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டாங்க, மருத்துவர்கள் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வீதிக்கு வந்துட்டாங்க.
அப்ப இது திட்டமிட்டு மத்திய அரசு மீது வந்து பண்றாங்கன்னு
ஆமாம் ஆமாம், திட்டம் திட்டமிட்டு தானே உங்களை அவமதி. நீங்கள் கேரளாவில் தேர்வு செய்யும்போது, ராஜஸ்தான் தேர்வு செய்யும்போது ஏன் தமிழ்நாட்டில் இடம் தேர்வு செய்ய முடியாதா? அது எங்களால் அதை தேர்வு செய்ய முடியல, எங்களுக்கு நேரம் இல்லைன்னா அது எப்படி நேரம் இல்லாமல் போகும்? நீ திட்டமிட்டு நீங்கள் யாரும் வரக்கூடாதுங்கிறத தவிர வேற நோக்கம் என்ன இருக்குது? நீட்டை நம்ம எதிர்க்கிறோம், அதனால உங்களை பழி வாங்குறோம். இப்போ நீங்கள் வந்து நான் நீட்டை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனாலும் நீங்கள் ஏன் தேர்வு மையம் இங்கே போடக்கூடாதுன்னு கேட்குறது அடுத்தது கொண்டு வந்துட்டீங்க. அப்படிதானே? நாங்கள் இப்போ அதை விட்டுட்டோம், நீட்டை எதிர்க்கிறத விட்டுட்டோம். இப்போ தேர்வு மையம் என்ன, தேர்வு மையத்தை கூட போட முடியாதா? தேர்வு மையத்தை இங்கே போடு அப்படின்னா நான் நீட்டை ஏற்கிறதாயிருது. புரியுதா உங்களுக்கு? இவன் இவங்க ஆட்சி முறையே இதுதான். எங்க எங்களை வந்து ஒழிச்சு தள்ளிடணும். இது ஒரு இன அழிப்பு தானே. நீங்கள் கல்வியிலிருந்து என்னை வெளியேற்றி, வேளாண்மையிலிருந்து வெளியேற்றி, என் தாய்மொழியிலிருந்து வெளியேற்றி, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றி, வழக்காட்டு மன்றத்திலிருந்து தாய்மொழியை வெளியேற்றி, எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் இது நீ நகர்த்தி நகர்த்தி என்ன பண்ணுறீங்க? ஒரு இன அழிப்பு போர் தானே இது. நேரடியாக இராணுவத்தை கொண்டு வந்து குண்டு வீசி கொல்லலே ஒழிய, இது வெளிப்படை உலகத்துக்கே தெரியுது ஒரு போர் இது. இப்போ நீங்கள் ஒரு வட இந்தியர் படிச்சு, இப்போ எங்கள் அம்மா எப்படி வந்து வைத்தியம் பார்க்கும், என்னமோ தெரியலப்பா நோகுதுங்க, உனக்கு உனக்கே புரியாது. இது வட இந்தியனுக்கு என்ன என்ன நோகுதா என்னம்மாம்பா, நான் என்ன நோயின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே செத்துரும். நான் ஒன்று சொல்லுவேன், அவன் ஒரு மருந்தை கொடுப்பேன். இது இது மருத்துவர் வழக்கறிஞரெல்லாம் என் தாய்மொழியோடு, என் பண்பாடு, என் வாழ்க்கை முறையோடு, இந்த மண்ணின் மக்களோடு வாழ்ந்தவனுக்கு தான் அது தெரியும். நீ எவனையும் ஒருத்தனை படிக்க வச்சு எங்கள் ஆசையில் கொண்டாந்து விட்டு எப்படிப்பட்ட இது பாருங்க. இதில் இவங்க நோக்கம் வந்து National எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் இல்லை, குளோபல் என்ட்ரன்ஸு. இன்னும் கொஞ்சம் நல்லா அதான் வரப்போகுது. எல்லாம் தனியார்மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையில் நீங்கள் போய் அவன் டபிள்யூடிஓங்கிறது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், இந்த உலக வர்த்தக அமைப்பில் கையெழுத்திட்டதுனால வந்த வினை. அவனுக்கு கல்வி, மருத்துவம், வேளாண்மை, போக்குவரத்து இதெல்லாம் அவனுக்கு சேவை கிடையாது, அவனுக்கு தொழில். அதையே நீ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற அரசுக்கிட்ட அது முதலாளி செய்யணும். இந்த நீட்டு தேர்வை யார் நடத்துகிறா? பயோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க நிறுவனம் நடத்துது. என்ன உனக்கு மருத்துவ தரத்தை உயர்த்ததுக்கு அந்த நிறுவனத்துக்கு என்ன ஒன்று? எவ்வளோ பெரிய வேதனையானது பாருங்க இது.
அது
என்னவோ நடக்குது எங்கள் மண்ணில்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்காக அவ்வளோ போராட்டம் நடந்தது. இதுக்கு இடையில இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி நான் பார்க்குறேன்?
இது இது மட்டும் இல்லை, இது ஏகப்பட்டது நடந்துருச்சு. சித்தாவுக்கு வந்து நீட்டு கொண்டு வந்து விட்டுட்டான் மெதுவா. நீங்கள் இதை விட கொடுமையெல்லாம் நடந்துச்சு. ஆறு இந்த இந்திய இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தபால் நிலையங்களுக்கு தேர்வு நடக்குது அஞ்சலகத்துக்கு. அதில் அஞ்சு பேர் ஹரியானாவை சேர்ந்தவன் தமிழில் அதிக மதிப்பெண் வாங்கிட்டான்னு தேர்ச்சி பெற்று போட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தனும் தேரல, ஹரியானாவை சேர்ந்தவன் அஞ்சு பேர் தமிழில் அதிக மதிப்பெண் அப்படின்னா அது அவன் நினைக்கிறதா நடக்கும். என்னென்னவோ நடக்குது நமக்கு. இது மட்டுமா நம்ம க கவனத்துக்கு வருது? இப்போ சத்தம் போடாமல் சித்த ஆதி ஆயுர்வேதத்துக்கும் நம்ம சித்த மருத்துவ பரம்பரையாக தமிழர் மருத்துவ மருத்துவத்துக்கும் நீட்டு தேர்வை கொண்டு வந்து விட்டுட்டான். இப்போ காவேரியை பற்றி பேச முடியாது. இப்போ நீட்டு நீட்டுலாம் என்ன பண்ண, நாளைக்கு தேர்வு, நம்ம பிள்ளைங்க வந்து எப்படி போகும், இங்கேருந்து என்ன தேடி கண்டுபிடிச்சி போய் அது உட்காந்து நீங்களே பார்க்குறீங்க. தேர்வு எழுதுறதுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் எழுதுவோன்ட்டு அது இங்கே போய் அது தேர்வு எழுதி என்னவோ ஒன்று நடக்குது. இப்போ இதுக்கு இதுக்கு வந்துட்டான். இதான் நாய்க்கு ரொட்டி துண்டு போடுற கதை தான். தமிழர்களுக்கு காலையில் ஒரு பிரச்சனை, சாயந்தரம் ஒரு பிரச்சனை தூக்கி போட்டால் அவங்க பாட்டு கத்திட்டு கிடப்பாங்க. இப்போ யார் ஏதாவது பேசுகிறாங்களா? நிர்மலா தேவி செய்தி என்ன, அது விசாரணை எப்படி போகுது, அதை பற்றி யாரும் கவலைப்பட போகிறதில்ல. காவிரி மேலாண்மை வாரியம்னா என்னன்னு கேட்பாங்க இன்னும் ஒரு வாரம் கழிச்சு. இப்போ வேறு பிரச்சனை வந்துருச்சு. நான் நாளைக்கு நாளை மறுநாள் என்ன வரப்போகுதோ அது இனிமேல் தான் தெரியும்.